ரூ. 1000 லஞ்சம் வாங்கிய 2 காவலர்களை அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் உத்தரவிட்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே சிந்தாதிரிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வியாபாரி முஷாமல் முகமது என்பவர் படப்பை அருகே ஒரு இடத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்வதற்காக தான் கொண்டு வந்த கார் டிக்கியில் 6 லட்சம் ரூபாய் பணத்தை வைத்துவிட்டு பத்திரப்பதிவு அலுவலகத்திற்குள் சென்று தான் வாங்கிய இடத்திற்கு கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது காரின் டிரைவர் பக்கமுள்ள கண்ணாடி உடைக்கப்பட்டு காரின் டிக்கி திறக்கப்பட்டு அதிலிருந்து 6 லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்றதாக பாதிக்கப்பட்ட வியாபாரி மணிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகார் அளித்த அவரது தந்தையிடமிருந்து சம்பவ இடத்தை நேரில் பார்வையிடுவதற்காக மணிமங்கலம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் சதீஷ்குமார் என்பவர் 1000 ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். அதேபோல் கைரேகை பிரிவில் பணிபுரியும் காவலர் ஏழுமலை அவருக்கு உடந்தையாக இருந்துள்ளார். இது சம்பந்தமாக தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளரிடம் பாதிக்கப்பட்ட நபர் புகார் அளித்ததின்படி காவலர்கள் சதீஷ்குமார் மற்றும் ஏழுமலை ஆகியோரை தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்து தாம்பரம் மாநகர போலீஸ் கமிஷனர் அபின் தினேஷ் மோதக் உத்தரவிட்டுள்ளார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.